இப்படி ஒரு கவிதை எழுதினார் என்று ஒரு சர்ச்சை இருந்தது. இருந்தாலும் அவர் தான் பார்க்காததையும் கேட்காததையும் எழுத மாட்டான் என்ற ஒரு நம்பிக்கை. இந்த கவிதையை முகநூலில் நான் படித்து அதனால் பெரிதும் கவரப்பட்டேன். உங்களுடன் பகிர வந்துள்ளேன். கண்ணதாசனின் தமிழ் வார்த்தை வித்தைகளை பாருங்கள். கண்ணதாசனின் இந்த மண்ணின் மனம் உள்ளது, நகைச்சுவை உணர்வு உள்ளது, மாமியாரின் மாய்மாலம் எல்லாம் சொற்களிலே வருகிறது. நல்லாதான் சொன்னாரு நாராயணன் செட்டியார், நல்லாதான் சொன்னாரு நாராயணன் செட்டியார், பொல்லாத பொண்ணாக பொறுக்கி வந்து வச்சாரு, வல்லூரை கொண்டு வந்து வாசலிலே விட்டாரு, கல்லா பிறந்ததையும் கரும்பாம்பு குட்டியையும் செல்லா பணத்தையும் செல்ல வச்சு போனாரு. ஊரெல்லாம் பொண்ணு இருக்கு உட்கார வச்சிருந்தா தேரெல்லாம் ஓடி வந்து திருவிழா கோலமிட்டிருக்கும். எட்டுக்கண் விட்டரிக்க என் தம்பி மகளிருக்க குத்துக்கல் ஒன்றை கூட்டி வந்து வந்தோம் வீடு வரை. இப்போது தம்பியோட சீரெல்லாம் சொல்கிறாங்க. தம்பி பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா என்னெல்லாம் சீர் வந்திருக்கோண்டு. ஆறாயிரம் வரைக்கும் அள்ளி வச்ச சீதனமும் ஆறு வண்டி சாமானும் அடுக்கி வைச்ச பாத்திரமும் சொக்க வெள்ளி பால்குடமும் சோதி மின்னும் ரத்தினமும் பச்சரிசி மூட்டையுடன் பருப்பு வகை அத்தனையும் எட்டுக்கல் மூக்குத்தியும் ஏழு பவன் சங்கிலியும் கண்டசர தோடும் காப்பு வைர மோதிரமும் கண்டாங்கு பட்டு வகை காசியிலே நெய்தப்பட்டு மெத்தையும் பத்து வகை விரிச்சு வச்ச கம்பளமும் தேக்கு மரம் கட கடைஞ்சி செஞ்சு வச்ச பீரோவும் தந்திருப்பான் என் தம்பி தன் மகளை கொண்டிருந்தா. அதுதான் அவங்களுக்கு மெயின் புலம்பலை. வந்தாலே காளியம்மா, காளியம்மா இல்லை காளியம்மா, காலியாக வந்தாலும் வாய்க்கரிசி இல்லாமே. அப்பன் கொடுத்த சொத்து ஆறு நாள் தாங்காது, கப்பலிலே வருகுதுன்னு கதை கதையாக படிச்சாக. கண்ணா வளர்த்த பிள்ளை காலேஜிலே படிக்க வச்சு மண்ணாலும் ராசா போல வளர்ந்தபடி என் வீட்டில் பெண்ணா இவள் புத்திகிட்டு போனேனே. தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும், முன்ன ஒரு கையெடுத்தா உள்நாக்கில் நீர் வழியும், கத்திரிக்காய் கூட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும், வெண்டைக்காய் பச்சடியும் வெள்ளரிக்காய் தக்காளி கிண்டி வெட்ட கீரைக்கும் கீழிறங்கும் தெய்வமெல்லாம். அப்படிக்கு சமைப்பாளே, அள்ளி அள்ளி வைப்பாளே. அடுப்படிக்கு நான் போக வேண்டிய அவசியமே இல்லை, உட்கார்ந்த பாய் வரைக்கும் ஓடி வந்து வைப்பாளே. இவளும் சமைச்சாளே, எல்லாம் என் தலையில் எழுத்து. முருங்கைக்காய் கீரை முளையாய் முளைச்சுதடி, விடிஞ்சு எழுந்திருச்சா வேறுகாய் இல்லையடி, குப்பையிலே கீரை கொத்தாய் கிடைச்சதடி, சப்பாத்து கள்ளியை போல தையல் இலை போட்டு வந்த நாள் தொட்டு என் மகனே.
வச்சாலே சாமி இந்த வரசாரம் தந்தானே. வந்த நாள் தொட்டு என் மகனை பிரித்து வச்சா. எந்த நாள் பாவமும் இப்போ வந்து சுத்துதடி. தலகாணி மந்திரத்தால் தாயையே மறக்க வச்சா. பேசா கிளியாச்சு பொண்டாட்டி நினைவாச்சு. யாரு பாருடான்னு சொல்லாம் பார்க்காம போகிறான், கேளுடான்னு சொன்னால் கேட்காம போகிறான். எப்படியோ நானும் இதுவரைக்கும் வந்தாச்சு வாழ்ந்தாச்சு. கொப்பாக எங்களையா கொடுத்த கொடுத்ததை நான் வச்சிருந்தா இப்போவோ இப்பாவி கையாலே இழிசோறு திங்கணுமா? எல்லாம் முடிஞ்சுதடி, யமன் வந்தால் போதுமடி. தேவி விசாலாட்சி தென்மதுரை மீனாட்சி ஒரு மகளை பெற்றானா உதவிக்கு வேணுமென்னு மருமகளை நம்பி நின்னேன். மகராசி பேயானா நல்லாதான் சொன்னார் நாராயண செட்டியார்.
கவிஞர் கண்ணதாசன் ஈடு இணையற்ற கவிஞர். அவருடைய கவிதையை ரசித்து அதை எடுத்து சொன்ன முறையில் ராதா கணேசன் அவர்கள் நல்லா இருந்தது. அடுத்தது திருமதி மஞ்சுளா.
நமஸ்காரம், வணக்கம். இதான் முதல் தடவை நான் இதில் மேடையில் ஏறுறது. ஏதோ கவிதை இது வரைக்கும் நான் இது சும்மா பாட்டுக்கிட்டு எல்லாமே நான் இங்கே வந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கேன்.
கவிதையில்
அது சக்ஸஸ் ஆகிட்டு வருது உங்கள் ஆதரவுனால. இப்போ நான் பட்டிமன்றத்தில் முதல் முதல்ல பேசினேன், ஏதோ பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருப்பேன். இப்போ நான் அடுத்தது ஒரு பாட்டு கவிதைன்னு எழுதியிருக்கேன். அதை யாரும் சிரிக்கிறவா சிரிங்கோ, கை தட்டுறவா கை தட்டுங்கோ, அது வந்து அதை பற்றி இல்லை. ஏன்னா இப்போ ராத்திரி ஆயிடுதுல, அதை நான் ஆராதிக்கிறேன். இரவே உன்னை நான் ஆராதிக்கிறேன். எப்படின்னாக்க என்னோட கவிதையை பாருங்க. இது வந்து உழவனோட இதில் எப்படி இருக்குன்றது நம்ம கோபம் உச்சிக்கு போன ஆதவனே, சலசல நீரில் உன் கோபக்கனலும் அழகாய் வெள்ளி நட்சத்திரங்களாய் பட, அடடடா தன் காதலிதான் துணை வந்தாளோ என்று எண்ணமுற, மட மட என கோபக்கனல் தணிந்து காதலியிடம் தூது போய் செவியுற, பள பளவென ஆனந்தமாய் பளீரென நிலா பின்தொடர, பட படவென ஒருவரை ஒருவர் கண்ணுற, சட சடவென ஆதவனே தன் செய்கையை தனிவுற. அதாவது அவன் அந்த இது பளிர்னு நிலா வந்தோடனே ஆதவனுக்கு வந்து தன்னோட கோபத்தெல்லாம் அப்படியே தணிஞ்சு விடுதான். கட கடவென இருவரின் சேர்க்கை, ரெண்டு பேரும், அதாவது சாயங்காலமும் மத்திய அந்த ராத்திரியும் ஒன்றா சேர்ந்துக்கிறது நிலவும். இருவரின் சேர்க்கை வானில் வெட்கி செம்பொன்னாக மாற பல பல மூச்சு திணறல், வா நிறைய நல்ல காற்று வருதுல்ல, ஒன்றோடு ஒன்று இரு இருளில் இணையுற பல பலவன் வெள்ளி பூ போல் நட்சத்திரங்கள் சிதற, அதோட இதில் வந்து அப்படியே நட்சத்திரங்கள்லாம் அப்படியே பள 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 பளன்னு வந்திருக்கான். கச கசவென பகல் உழைப்பு, பகலில் உழைப்பு அந்த உழவன் வந்து வந்து கச்ச கச்சன்னு இருக்குல்ல, அதுதான் கச கசவென பகல் உழைப்பு களைய கலகலவென குடும்பத்தோட குடும்பத்தில் எல்லாரும் குழந்தைகளையும் பேர குழந்தைகள் எல்லாரோடையும் சேர்ந்து குடும்பத்துடன் உழவன் கட்டிலில் விண்ணை நோக்கி கண்ணு உற தூங்கிறதுக்கு கட்டில் பார்த்து மேலே பார்த்துட்டு இருக்கான். குளிர் காற்றும் இரவு மேகமும் இரவு பறவைகளின் கானமும் ஒன்று சேர்ந்து தாலாட்ட பாட கண்கள் தானாகவே இமைகள் மூட உறங்க வைத்த நள்ளிரவே உன்னை நான் ஆராதிக்கிறேன்.
சூப்பர். படைத்த கவிதை நன்றாக இருந்தது. கடகடன்று முடித்து போயிட்டார். இப்போ அடுத்தது அவங்க மூன்று மகளிர் க க கவிதாயினிகள் அவர்கள் பேசி பாடி முடித்து விட்டார்கள். இப்பொழுது டாக்டர் குப்தா அவர்கள்.
பொங்கலுக்கு கவிதை படிக்கிறதுன்னா எப்பவுமே முன்னாடி வந்து நிற்கிறாங்க நிறைய பேர். அதில் நான் முதல். பாசமுடன் பாங்காக பார்த்திருக்கும் பந்தமே நீங்கள்லாம் தான். நேசமுடன் பா அருந்து அமர்ந்துள்ள நண்பரே, காசுக்கான கவி இதல்ல, பொங்கி என் மனதினிலே மாசு நீங்க மலர்ந்திட்ட ஈசனவன் நற்சொல்லே. காசுக்கான கவி இதல்ல, பொங்கி என் மனதினிலே மாசு நீங்க மலர்ந்திட்ட ஈசனவன் நற்சொல்லே. நான் இருந்த மலநீரில் நாரி இருந்த நாள் முதல், எழுந்திருக்க கூட முடியாமல் படுத்திருந்த குழந்தை, நான் இருந்த மலை நீரில் நாரி இருந்த நாள் முதல் இப்போ தானாக குளிப்பறை தண்ணீரில் தள்ளாடும் வரை காணாத இன்பமெல்லாம் கண்டு முடிந்த பின் வீணாக நாட்கள் எண்ணி விடைபெறவே காத்திருப்போம். காத்திருப்போமா? கட்டாய தேவைக்கு பெற்றவரை விட்டது முதல், நிறைய வீட்டில் கட்டாய தேவைக்கு பெற்றவரை விட்டது முதல் கட்டியவள் கனிமொழியில் கட்டுண்டு கிடப்பது வரை விட்டுவிட்டு எட்டிச் சென்ற மட்டில்லா மாந்தர்களை கொட்ட கொட்ட தூக்கமற்று எண்ணுவது தேவையோ? விட்டுவிட்டு எட்டிச் சென்ற மட்டில்லா மாந்தர்களை, ஃபாரினே போயிட்டாங்க, கொட்ட கொட்ட தூக்கமற்று எண்ணுவது தேவையோ? நீரிலே பாய்பவன் பாய்தள நுனி சேர்ந்தார் போல், டைவடிப்பவன் டைவிங் போர்டு, நீரிலே பாய்பவன் பாய் தள நுனி சேர்ந்தார் போல் காரிருள் முன்வரும் மாலை நாம் வந்துற்றோம். காரிருள் முன்வரும் மாலை நாம் வந்துற்றோம். மாறி இருள் சூழ்ந்தார் போல, மழை வரும்போது இருட்டு வரும்ல, மாறி இருள் சூழ்ந்தார் போல திசையறியா திகைக்கின்றோம். ஓருரு இலான் பாதம், அத்வைதம், ஓரிரு இலான் பாதம் சேரும் வழி அறிந்தில்லோம். வாங்குவோர் நிறையவானால் விற்போர் குறை உண்டோ? ஏங்கிய மனதிற்கு ஏகாந்தம் தருவோம் என்று தாங்கிடு ஜக்கியும் தரமிக்க ரவிசங்கரும் மாண்புடை வேதாத்திரி பிரம்மகுமாரிகளும், தாங்கிடு ஜக்கியும் தரமிக்க ரவிசங்கரும் மாண்புடை வேதாத்திரி பிரம்மகுமாரிகளும் பாங்கான இஸ்கானும் இங்கனுமே கடைகளப்பா. வாங்குவோர் நிறையவானால் விற்போர் குறைவுண்டோ? திகைப்பிலே தவிப்புதான் இவர்களிலே யார் உண்மைதான்? திகைப்பிலே தவிப்புதான் இவர்களிலே யார் உண்மைதான்? மலைப்பிலே திரும்பினேன் மலையாக நின்றது யார்? களைத்தவனுக்கு கால நிழலாய், களைத்தவனுக்கு ஆல நிழலாய், களைத்தவனுக்கு ஆல நிழலாய் நானார் எனும் வினாவாய். நிலையான பேரின்ப முக்தி பெருவெளிக்கு, நிலையான பேரின்ப முக்தி பெருவெளிக்கு சளைத்திடா வழிகாட்டி ரமணன் நின்றிருக்க அழைப்பின்றியே அவன் முறை நாம் செல்வோம். சளைத்திடா வழிகாட்டி ரமணன் நின்றிருக்க அழைப்பின்றியே அவன் முறை நாம் செல்வோம். மோகம் தவிர்த்தூன் மோகமா வைத்துமின் மோகம் தீரா என் அருணாச்சலா என்போம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
வகை வகையான கவிதைகள், தத்துவ கவிதை. இப்போ நான் என் பங்குக்கு வேற வேற கவிதை கவிதை படிக்க பெயர் கொடுத்தவர்கள் யாரையும் விட்டுலன்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்னுடைய கவிதை இது பொங்கல் வாழ்த்து கவிதையாக வச்சுக்கலாம்.
மாதவம் செய்த மறையோர்க்கன்றி மாதவன் உருவம் சிலைகளில் மட்டுமே. நம்மெல்லாம் சிலையில தான் கடவுளை பார்க்குறோம். ஆனால் மாதவம் செய்த மறையோர்கள் கடவுளை வேற இடங்க இடங்களையும் பார்க்க முடியும். மாதவம் செய்த மறையோர்க்கன்றி மாதவன் உருவம் சிலைகளில் மட்டுமே. அப்போ கடவுள் கண்ணுக்கு எதிர பார்க்கறதுனா என்ன செய்யறதுன்னா, சாதனையாலே சகத்தையே உயிர்க்கும் ஆதவன் காட்சிக்கு அகப்படும் கடவுளாம். பிரத்யக்ஷ தெய்வம். நமஸ்தே வாயோ துவமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாசின்னு சொல்லி வரும். அந்த மாதிரி ஆதவன் கண்ணெதிரே காணும் கடவுள். சாதனையாலே ஆதவன் சாதனையாலே சகத்தையே உயிர்க்கும் ஆதவன் காட்சிக்கு அகப்படும் பொருளாம். நிலத்தின் சுழற்சியால் நிலைத்த ஆதவன். ஆதவன் வந்து ஒரு இடத்துல தான் இருக்கான். ஆனால் நிலத்தின் சுழற்சியால் நிலைத்த ஆதவன் உலவித் திரிவதாய் உள்ளம் நினைக்கும். நம்ம சூரியன் உதிக்கிறான், மேலே போகிறான், வராங்கிறோம். சூரியன் நம்முடைய ரிலேட்டிவ் மூமெண்ட்டில் அது இல்லை. பட் நாம் சுற்றுறதுனால எப்படி ரயிலில் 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 உட்காந்துருக்கும்போது பக்கத்து ரயில் ஓடினா நம்ம ரயில் ஓடுற மாதிரியோ அந்த மாதிரி ரிலேட்டிவ் மோஷன் தான். நிலத்தின் சுழற்சியால் நிலைத்த ஆதவன் உலவித் திரிவதாய் உள்ளம் நினைக்கும். வலமும் இடமுமாய் பாதைகள் கொண்டு வலமும் வருவதாய் காட்சிகள் விரியும். அது சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தெற்க உதிக்கும், சில பக்கம் அதாவது கி-, தென் கிழக்கில் உதிக்கும், தென் மேற்கில் உதிக்கும், வடமேற்கில் உதிக்கும், அப்படியெல்லாம் பார்க்குறோம். உத்தராயணம் என வடவழிப்பாதை, தட்சிணாயம் என தென்வழிப்பாதை. பாதைகள் நாறும் நாட்களை ஒட்டியே பண்டிகை சமைத்தல் பன்னாள் மரபு. நம்ம இந்த நாட்கள்லாம் என்ன பண்ணுறோன்னா விசேஷமாக வச்சுட்டு பண்டிகை பண்ணுறோம். மக்களின் வாழ்வில் பண்டிகை நாட்கள் அக்கம் பக்கம் வாழ்ந்திடும் மக்கள் நெகிழ்வுடன் கூடுதல் மகிழும் நிகழ்வு ஒக்க இணைந்து உணவும் பகிர்வோம். மக்களின் வாழ்வில் பண்டிகை நாட்கள் அக்கம் பக்கம் வாழ்ந்திடும் மக்கள் நெகிழ்வுடன் கூடுதல் மகிழும் நிகழ்வு ஒக்க இணைந்து உணவும் பகிர்வோம். பண்டிகை பண்டிகை மிக பல வந்தே போயினும் உண்டிகள் பல பல உண்ட போதினும் கண்டிடும் பல வகை பண்டிகை உள்ளும் எண்ணம் நிறைந்திடும் பண்டிகை பொங்கல். பண்டிகை மிக பல வந்த வந்தே போயினும் உண்டிகள் பல பல உண்ட போதிலும் கண்டிடும் பல வகை பண்டிகை உள்ளும் எண்ணெய் நிறை எண்ணம் நிறைத்திடும் பண்டிகை பொங்கல். அந்த உணவும் பொங்கல், பண்டிகையும் பொங்கல். தமிழர் பண்டிகை பொங்கலே சிறப்பு. அமிர்தமாகிய பொங்கலே உணவு. தமிழர் உழவர் தரணியில் சிறப்பு. தமிழர் திருநாள் உழவர் திருநாள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றோர் தொழுதுண்டு பின் செல்பவர். எனவே உழுதலை போற்றி உயர்வுகள் செய்யும் முழுமை நன்னாள் பொங்கல் திருநாள். பொங்கல் நன்னாளில் மானுடம் போற்றுவோம்.
மாடுகள் போற்றுவோம், மஞ்சளும் இஞ்சியும் மகிழ்ந்து போற்றுவோம், செந்நெலும் கரும்பும் சிறக்க போற்றுவோம், அமிழ்தும் இனிய பொங்கல் போற்றுவோம், தமிழ் இசை போற்றுவோம், தமிழ் மறை போற்றுவோம், தமிழர் பண்பை தகமையாய் போற்றுவோம், அண்மை போற்றுவோம், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க பன்மை போற்றுவோம். அதாவது இதுதான் ரைட்டு, அதுதான் தப்புன்னு இல்லாமல் எல்லா விதமான வாழ்முறைகளையும் ஏற்றுக்கொண்டு பன்மை போற்றுவோம், திண்மை போற்றுவோம், தெளிவுறு சிந்தனை தெரிந்து போற்றுவோம், இணைந்து வாழும் இனிமை போற்றுவோம், பணிவதன் பெருமையை பறக்க போற்றுவோம், கள கள்ளமில் நெஞ்ச உரம் உரமும் போற்றுவோம், பள்ளத்து வீழ்ந்தோர் பெற்றி உயர்ந்திடனும் பங்களிப்பான செயல்கள் புரிவோம் என அனைவரும் கூடி ஆவணம் செய்வோம். நன்றி.